வணக்கம், இது aarthi cafe. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்களை நான் ரெண்டாக பிரித்து சொல்லிடுறேன். ஒன்று வந்து உருண்டை செய்கிறதுக்கு, இன்னொன்று வந்து குழம்புக்கு தேவையானது. ஸோ இப்போ உருண்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. துவரம்பருப்பு எவ்வளோ எதில் நீங்கள் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே அளவில் கடலைப்பருப்பையும் எடுத்துக்கோங்க. நான் நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலு ஸ்பூன் துருவின தேங்காய், மல்லித்தழை, கருவேப்பிலை தேவையான அளவுக்கு, ரெண்டு வரமிளகா, கால் டீஸ்பூன் சோம்பு. அவ்வளோதான் ஒரு உருண்டைக்கு செய்ய தேவையான பொருட்கள். நீங்கள் அந்த ரெண்டு பருப்பையும் களைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் மல்லித்தழையும், ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி உருட்டி வச்சுருக்கேன். இதை பிச்சு பிச்சு போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, அதாவது வர கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, ஒரு டீஸ்பூன் வரமிளகா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் தாளிப்பதற்கு சோம்பு, கடுகு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஸோ இதான் வந்து குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள். இப்போ இல்லை இது எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு அந்த பருப்பையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு அப்புறம் அந்த குழம்பை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அந்த துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு மணி நேரம் ஊற வச்சதை தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அரைக்கும் போதும் வந்து ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ஏன்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்க வரணும். ஸோ அதனால் தேவைப்பட்டால் அரைச்சதுக்கப்புறமா லைட்டாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தெளித்து கூட நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ அந்த பருப்பை வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறேன்னா, இந்த சோம்பு வரமிளகாய் எடுத்துட்டோம் இல்லையா, அதை வந்து சும்மா கொஞ்சம் ஒரு கை பருப்பு எடுத்து போட்டுக்கோங்க. இந்த வரமிளகா சோம்பை ஜாரில் போட்டுட்டு அது மேலே இன்னொரு கை நமக்கு அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு அந்த பிளேடு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு பருப்பை போட்டு இதை நல்லா மசிச்சுக்கலாம். சோம்பும் மிளகாயும் நல்லா மசிக்கிற அளவுக்கு இந்த பருப்பை வந்து போட்டு மசிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பாக்கி பருப்பை போட்டுக்கணும். ஏன் அப்படின்னா பருப்பு வந்து ரொம்பவும் மசிஞ்சிருக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தெரியவும் கூடாது, குறை குறைன்னு நம்ம அரைச்சிக்கணும். அதனால் இப்போ இதை வந்து நான் ஃபுல்லாக மசிச்சிடுறேன். இப்போது அந்த எடுத்துட்ட பருப்பு, சோம்பு, மிளகா எல்லாமே மசி அரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு பாக்கி மற்ற பருப்பை சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான பொருட்களில் சொல்லாதனால உப்பு வந்து உருண்டைக்கு இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டு அரைக்கணும். உருண்டைக்குரிய உப்பு வந்து உருண்டையில் சேர்த்துக்கணும். குழம்புக்குரிய உப்பு தனி, உருண்டைக்குரிய உப்பு தனி.
ஸோ உப்பு போட்டுட்டு பாக்கி பருப்பை சேர்த்து அரைச்சிடலாம். பருப்பு வந்து ரொம்ப மசிச்சிடாதீங்க, ரொம்ப ஒன்று ரெண்டாகவும் இருக்கக்கூடாது. மிக்சியோட அளவுக்கு ஜாஸ்தியாக வந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ட்ரிப்பாக கூட அதை அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்குவோம் எல்லாத்தையும் ஒன்றா. கொர கொரப்பாக அரைக்கணும். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு அரைச்சிட்டு அந்த கொர கொரப்பாக இருக்கிறத காமிக்கிறேன். இப்போது இந்த பருப்பு வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சாச்சு. சோம்பு ரெண்டு பருப்பு, அந்த ரெண்டு வகையான பருப்பு, ரெண்டு வரமிளகா, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சாச்சு. ரொம்ப மசியவும் இல்லை, ரொம்ப ஒன்று ரெண்டாவும் கிடையாது.
பார்த்தாலே தெரியும்.
கொர கொரன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து அந்த உருண்டையை வந்து பிடிக்க வரணும். அந்த மாதிரி அரைச்சிட்டு நான் தண்ணியே சேர்க்கலை. அதை வந்து பருப்பில் இருந்த வடிய விட்டதுக்கப்புறமா இருந்த அந்த பருப்போடு இருக்க தண்ணி தான், மற்றபடி நான் வெளியிலேருந்து சேர்க்கவே இல்லை. அப்புறம் இப்போ வந்து வெங்காயம், அதெல்லாம் வெங்காயம், பூண்டு, நிறைய அந்த கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். நல்லா பெ சேர்த்து கலக்கிக்கோங்க, நல்லா பிசைஞ்சு கலக்கிக்கோங்க. தேங்காய் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் அருமையாக. எல்லா பொருளுக்குமே நல்ல வாசனை தான். தேங்காய் வந்து வாசனை, டேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து அதிகப்படுத்தி காமிக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இதை வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாகவும் வேண்டாம், ரொம்ப சின்ன உருண்டையாகவும் வேணாம். மீடியம் சைஸ் உருட்டிட்டா போதும். ஒரு நார்மல் எலுமிச்சம்பழ அளவுக்கு உருட்டிட்டா போதும். நல்லா இந்த சைஸ் வந்து உருண்டையாக உருட்டிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் எல்லா உருண்டையும் உருட்டி வச்சுட்டேன். ரொம்ப அழுத்தாமல் அதை வந்து கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக பிடிச்சி உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருவோம். இப்போ அதை ஆவியில் வெந்ததுக்கப்புறமா காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம உருண்டையெல்லாம் இட்லி பானையில் வெந்துட்டுருக்கு. இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம எப்படி இந்த குழம்பு கூட்டுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் அந்த இலுப்பச்சட்டியில் கொஞ்சம் அகலமான இலுப்பச்சட்டி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறமா கடுகை வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தாளிக்கிறதுக்கு சோம்பு, கருவேப்பிலை அதை போட்டுடலாம். கடுகு வெடிக்கணும்.
இப்போ நீங்கள் வந்து இந்த உருண்டைகளை எப்படி வைக்கணும் அப்படின்னா, இந்த இட்லி பானையில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையெல்லாம் வச்சு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சா, ஃபுல்லில் அடுப்பு வந்து ஃபுல்லில் இருக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை வந்து நீங்கள் ஆவியில் வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம உருண்டைகளை வேக வைக்கிறதுக்கான டைமு. இனி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுக்குள்ளே அந்த உருண்டை அந்த அந்த வேக்காடை வந்து அது கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம அந்த குழம்பு கூட்டி குழம்பு கொதிக்கும் போது உருண்டைகளை போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த பார்க்கலாம், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா சோம்பு போட்டுடலாம், கருவேப்பிலையை போட்டுடலாம், அப்புறம் வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் தக்காளியை சேர்க்கணும். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணி சேர்க்கணும். இந்த குழம்பு கொஞ்சம் நீர் இருக்கணும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த புளி தண்ணியை வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணி சேர்க்கும் போது பார்க்கலாம். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒன்று ரெண்டாக நறுக்கின பூண்டு, நல்லா பொடியாக நறுக்கின தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அது கூட இடையில உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி சேர்க்குறேன். எல்லாம் நல்லா வ வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இப்போ வடித்து வச்சுருக்க அந்த வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணி, ஒரு அரை லிட்டர் தண்ணியில் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வடித்து வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இதில் விட போகிறேன். விட்டுறலாம் நீங்கள் அதை. ஏன் அந்த குழம்பு கொஞ்சம் நான் வந்து நமக்கு நீர்க்க இருந்தால் தான் அந்த பருப்பு உருண்டையோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா பருப்பு உருண்டையை போட்டால் இன்னமும் திக்காகிடும். ஸோ இப்போ அந்த புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ அந்த புளி தண்ணியை ஊற்றினதுக்கப்புறமா நம்ம மிளகா பொடி, வர மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி, அந்த தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. புளியோடைய பச்சை வாசனை போகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த உருண்டைகளை சேர்க்கலாம். இப்போ அந்த உருண்டைகள் வந்து வெந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இரநூறு கிராம், அதாவது நூறு கிராம் துவரம்பருப்பும் நூறு கிராம் கடலைப்பருப்பும் போட்டோம். அப்புறம் அந்த வெங்காயம், மல்லித்தழை அதெல்லாம் சேர்த்து, பூண்டு, வெங்காயம், மல்லித்தழை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து உருண்டையாக உருட்டி வேக வச்சோம் இல்லையா. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு உருண்டை கிடச்சிருக்கு இந்த சைஸில், அந்த போட்ட இரநூறு கிராமுக்கு.
அந்த உருண்டையை வேக வச்சு ரெடியாக இருக்குது. நம்ம குழம்பு கொதிக்கும் போது அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ அந்த குழம்புல நீங்கள் இடையில தேவைப்பட்டால், உங்களுக்கு உப்போ காரமோ தேவைப்பட்டால் இடையில சேர்த்துக்கலாம். அது வந்து காரமும் உப்பும் நம்மளுடைய விருப்பம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்கணும். கொதிக்கும் போது பார்க்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது. அப்போ தான் அந்த புளியோடைய பச்சை வாசனை போகும். ஸோ இப்போ வந்து இது நம்ம ரெடி ஆகிட்டோம் உருண்டையை போடுறதுக்கு. இடையில உங்களுக்கு வந்து நீர் தேவையாக இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு திருப்பி ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன் இதில். அது வந்து உங்களுக்கு கலர் கலர் உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த உருண்டையை சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டைகளையெல்லாம் ஒன்று ஒன்றா போட போகிறோம். தொப்பு தொப்புன்னு போடாமல் கொஞ்சம் மெதுவாக போடுங்க. இந்த வந்து குழம்பு ஆற ஆற தான் நல்ல டேஸ்ட்டு. ஏன்னா அந்த உருண்டைகளுக்கு வந்து அந்த குழம்பு வந்து அப்படியே உறிஞ்சிக்கும். அதனால் நீங்கள் அந்த உருண்டையெல்லாம் போட்டு முடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் உருண்டை போட்டதுக்கப்புறமும் அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அந்த குழம்பு விட்டுடலாம். அப்படியே கொஞ்சமாக அப்படியே அந்த உருண்டைக்குள்ளே அந்த சாறு, குழம்பினுடைய சாறு சேர்க்க ஆரம்பி சேர ஆரம்பிக்கும். இதை வந்து காலம்பரை வச்சு மத்தியானம் சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கர டேஸ்ட்டு. இது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச குழம்பு இது. இது வந்து நீங்கள் ஹெவி, இது ரொம்ப ஹெவி. ஏன்னா ஒரு உருண்டையோடு சேர்த்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு சீக்கிரமாக வயிறு அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும் இந்த இது சாப்பிடும் பொழுது. அதே மாதிரி இது வந்து ப்ரோட்டீன் ரிச்சு. ஏன்னா ஃபுல்லாக நம்ம வந்து பருப்புகள் சேர்த்துருக்கோம் அதில். அது போக நிறையா வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்ந்துருக்கு. ஸோ இந்த குழம்பு வந்து நல்ல ப்ரோட்டீன் ரிச்சு, கம கமன்னு மணக்குது. பசி வேலை அப்படியே சாப்பிட்ணுன்னு பயங்கர ஆசையாக இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் நேரம் இது ஆகணும். எல்லோரும் சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு இதை சாப்பிட்றதுக்கு. அதனால் இது நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து உருண்டைகளோட கொதிக்கட்டும். உருண்டையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி தழையை வந்து இதில் தூவிடலாம். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. தூவிட்டு நிறுத்திடுங்க. கொத்தமல்லி போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது, அது வாசனை அடிக்காது. ஸோ அதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டு நிறுத்தியாச்சு. கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நல்ல ரெசிபீஸை வந்து பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Paruppu Urundai Kuzhambu.
நம்ம Paruppu Urundai Kuzhambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.